என் செல்ல குழந்தையே, இந்த வராகியின் வாக்கு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைப்பதில்லை. கோடியில் ஒருவருக்குத்தான் இந்த வாக்கு கிடைக்கும். இந்த வாக்கினை நீ தவிர்த்து விடாதே, முழுமையாக கேள். என் தங்கமே, உனக்கு நல்ல வாக்கினை தரத்தான் வந்திருக்கின்றேன். வராகியின் வாக்கு பலிக்கும் என்பது சத்தியமல்லவா? நிச்சயமாக இந்த வராகி வாக்கு பலிக்கத்தான் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனைத்தையும் அடைய போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உன் தாயானவள் அதற்கான வேலைகளில் நான் இறங்கிவிட்டேன். என் குழந்தை, நீ அல்லும் பகலும் பாடுபட்டு உழைத்து கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உழைப்பிற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கே போகின்றது. என் குழந்தை, நீ கடன் வாங்கி இருக்கின்றாய். நீ உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான பணத்தை சேர்த்து வைப்பது மிகவும் அவசியமாகின்றது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கடன்பட்ட காலம் உன்னை ஆட்டி படைக்கின்றது. உன்னை அந்த கடனிலிருந்து நான் நிச்சயமாக மீட்டு விடுகின்றேன். ஏதாவது ஒரு வழியில் உனக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பினையும் நான் உனக்கு உருவாக்கி தரத்தான் போகின்றேன். நீ செய்கின்ற தொழில் பெரும் வெற்றியை ஈட்டப் போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் அடியோடு அழியப் போகின்றார்கள். அவர்களுக்கான தண்டனையும் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நீ எந்த ஒரு தொழிலையும் செய்ய முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இதுவரை செய்த காரியங்கள் அத்தகைய பாவத்துக்குரியவை. உன்னுடைய தொழிலை முடக்கியதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையும் அவர்கள் முடக்க நினைத்தார்கள். என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் எப்போதுமே தெளிவாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் தாய் நான் உனக்கு அடிக்கடி வலியுறுத்தி வருகின்றேன். என் தங்கமே, உன்னை யார் ஒருவர் நீ மௌனமாக இருக்கும் போது அந்த மௌனத்தில் என்னென்ன வார்த்தையை மறைந்திருக்கின்றது என்பதை கண்டுபிடிக்கின்றார்களோ, அதே சமயத்தில் நீ கோபமாக இருக்கும் போது நீ ஏன் இந்த கோபத்தில் இருக்கின்றாய் என்று அந்த கோபத்தில் இருக்கின்ற அன்பை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான உறவுகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தகைய உறவுகளை உனக்கு நான் அனுப்பி வைக்கப் போகின்றேன். என் குழந்தை, நீ இந்த வராகியினுடைய பிள்ளைகள் படும் கஷ்டத்தில் எல்லாம் நிச்சயமாக ஒரு விடிவு காலம் உனக்கு உண்டு. என்னை நம்பிய குழந்தைகளை ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. தைரியத்தோடு இருங்கள். மனதில் எப்போதுமே தைரியத்தை வளர்த்து கொண்டே இரு.
என் தங்க பிள்ளையே, அடுத்தவரின் மீது பழி போடுவதை நீ நிறுத்திக்கொள். உன் தாயானவள் இந்த வராகி உனக்கு வாக்கினை அவ்வளவு எளிதாக தர விரும்புவதில்லை. உன்னுடைய இத்தனைய நம்பிக்கை கொண்ட, இத்தகைய பக்தி கொண்ட என் மீது நீ முன்னேற்றமும் நான் இன்று தரும் வாக்கும் உன்னை நிச்சயமாக நிம்மதியான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, எப்போதுமே என்னை மட்டும் நினைக்கின்றாய், என்னை மட்டுமே வணங்குகின்றாய். என் குழந்தை, இத்தகைய அன்பு நிச்சயமாக மிக பெரிய பலனை ஈட்டித் தரத்தான் போகின்றது. என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மா இனி தரப்போகும் உறவுகள் எல்லாம் நல்ல உறவுகளாக மட்டும்தான், உன் அன்பை புரிந்து கொண்டவராக மட்டும்தான் இருக்க போகின்றார்கள். நல்லபடியாக வாழ்க்கை நடத்துபவர்கள் நீ செய்கின்ற தொழிலில் ஒற்றுமையாக உன்னோடு ஒத்துழைப்பு கொடுத்து உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். உன்னுடைய கல்வியில் நல்லதொரு மாற்றம், நல்லதொரு முன்னேற்றம், உன்னுடைய தொழில் நல்லதொரு ஏற்றம் எல்லாவற்றையும் உன் தாயானவள் நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இந்த வராகியிடம் நீ வேண்டுதல் வைக்கும் போது நீ கேட்கின்ற வேண்டுதல் என்னவோ ஒன்றே ஒன்றுதான். அதையும் கூட உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்க முடியாத சூழ்நிலையில்தான் இத்தகைய நாட்களும் இருந்திருக்கின்றேன். என் தங்கமே என்று என்னை நினைத்து நீ என் மீது வருத்தம் கொண்டாய் அல்லவா? என் குழந்தை, இனி உன்னுடைய வருத்தத்தின் நியாயம் இருந்தாலும் என் பக்கம் இருக்கின்ற நியாயத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே யோசிக்காமல் செய்துவிட முடியாது அல்லவா? நீ என்னுடைய பொறுப்பில் அல்லவா விட்டு விட்டாய். அப்படியானால் எனக்கு கடமை அதிகமாகிவிட்டது, என்னுடைய பொறுப்பும் அதிகமாகிவிட்டது. என் குழந்தையே, நான் உனக்கு நல்லது என்று நினைத்துவிட்ட பிறகு அதனை தருவதற்காக எல்லா சூழ்நிலையும் முதலில் நீ உருவாக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையும் உருவாக்கிவிட்டேன் என்றால் அது உன் கைகளில் கிடைப்பதற்கான நாளை நான் குறிக்க வேண்டும். அந்த நாளும் உனக்கான நாளாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நினைத்தது உனக்கு வந்து சேரும், நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.